வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா பெரும்பாலும் தேர்தல் நேரங்கள் வரும்போது பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணியில் சேரும் அப்படிங்கிறது ஒரு பெரிய பேரமாகவே பார்க்கப்படும். அந்த கட்சி என்னத்தை பேரம் பேசுது, எதுக்காக போய் சேருதுன்றது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு சரியான ஒரு விலை கொடுத்து தான் குறிப்பிட்ட ஒரு கட்சியினுடைய கூட்டணியில் போய் சேர்றது அவங்களுடைய வழக்கம். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி டாக்டர் ராமதாஸும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸும் ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருக்கிற நிலைமையில் யார் எந்த பக்கம் போவாங்க அப்படிங்கிற கேள்வி ஒரு பெரிய ஒரு அரசியல் அலையை உருவாக்கியிருக்கு. அன்புமணி ராமதாஸை பொறுத்தவரையிலும் அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி என்பது பாஜக எங்கே இருக்கோ அங்கே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். காரணம் என்னென்னா, அவருக்கு எப்பவுமே மத்திய அரசின் மீது தான் கண், மாநில அரசை விட. அவர் வருங்கால முதல்வர், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொன்னாலும் கூட அவருக்கு வந்து எப்பொழுதுமே டெல்லி அரசியல் மீது தான் ஒரு கண் இருக்குது. அவர் ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்த வகையில் வந்து அதிலிருந்து அவருக்கு கிடைத்த லாபங்கள் என்னங்கிறது அவருக்கு தெரியும். அங்கேருந்து பெரிய விஷயங்கள் வந்து கொண்டு வந்துட முடியுன்றது அவருக்கு தெரியும். அதையும் தவிர இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலை தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஆவது என்பது நடக்காத காரியங்கிறது.